எம்மா வயிற்று வலி தாங்கலையம்மா, வயிற்று வலி தாங்குதே. இதோட எத்தனை தடவைக்கு நானும் பாத்ரூம் போயிட்டு போயிட்டு வரேன். நான் சாப்பிடும்போது யாராவது கண்ணு கிண்ணு வச்சாவளா என்னன்னு தெரியலையே, யாரும் கூட பார்க்கலையே. வயிற்று ஏன் இப்படி கடுத்து போகுது தெரியலையேம்மா.
என்ன நாத்து ரொம்ப ஜாலியா இருக்க போலக்கு, திண்ட சாப்பாடு செமிக்கலையோ, அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுட்டு கிடக்குற.
அண்ணி என்னை பார்த்தா ஜாலியாவா இருக்கிற மாதிரி தெரியுது. நானே சாப்பிட்ட சாப்பாடு எது ஒத்துக்கலன்னு தெரியலையே, வயிற்ற கடுத்து கடுத்து போதே நானே அவதிப்பட்டு படுத்துட்டு இருக்கேன். என்னை பார்த்தா ஜாலியா இருக்குதா சொல்றியே?
ஒன்று ரெண்டு சாப்பாடா இருந்தா தெரியும் நீ எந்த சாப்பாடு சாப்பிட்ட செமிக்காம போச்சுன்னு. நீ தான் நான் ஸ்டாப்பா காலைல ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கிய. இடையிலையும் உனக்கு முழிப்பு வந்தா அப்பயும் ஏதாவது ஸ்நாக்ஸை போட்டு நொறுக்கி தள்ளுற. இதுல நீ எந்த சாப்பாடு சாப்பிட்டு உனக்கு செரிக்காம போச்சுன்னு தெரியலையே.
அண்ணி ஏதாவது சொல்லி கிண்டல் பண்ணாதியா அண்ணி, நானே வயிற்று வலியில துடிச்சிட்டு கிடக்குறேன். ஏதாவது இதை நிறுத்துற மாதிரி ஏதாவது ஒரு கோலா கீழா கருப்பு கோலா அதெல்லாம் குடிச்சா நின்றுடுன்னு சொல்லுவாவ, அதையாவது கொண்டு வாங்க அண்ணி.
உனக்கு மட்டும் எப்படி தான் உடம்பு சரியில்லைனா கூட திங்கணும்னு தோணுதோ என்னமோ தெரியல போ. எல்லாரும் மருந்து மாத்திரை கசாயம் கசாயம் போட்டு தாங்க இந்த வயிற்று வலியை நிப்பாட்டுறதுக்குன்னு கேட்பாவோ, நீ மட்டும் அந்த நிலைமையில ஏதாவது திங்கிறது கேட்கிற பாரு.
அண்ணி மச மச நிக்காம ஏதாவது கொண்டு வாங்க அண்ணி, வயிற்று வலிக்குது அண்ணி. மீனா மீனா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நம்ம சில்பா இருக்கால, வேகமா போனா பாரு முட்டை மந்திரிச்சு வைக்க போறேன். முட்டை மந்திரிச்சு வச்சுட்டாங்க, இப்பதான் வந்து சொல்லிட்டு போறா. அக்கா யாருக்கு என்ன ஆக போதோ தெரியலக்கா, நீ பாரு யாருக்கு என்ன ஆகுதோ என்கிட்ட வந்து சொல்லு, அப்பதான் தெரியும் முட்டை திருடினவ யாருன்னு வந்து சொல்லிட்டு போறா சில்பா. அப்ப கண்டிப்பா வச்சுட்டாப்புல இருக்கு, யாருக்கு என்ன ஆக போதோ தெரியல. அச்சச்சோ, அப்ப நம்ம திண்ட முட்டை சில்பாவோட முட்டையா? உண்மையிலேயே அவ தான் மந்திரிச்சு வச்சுட்டாவளோ? அதனாலதான் எனக்கு இப்படி உடம்பு சரியில்லாம போயிடுச்சோ. ஆமா மீனா, நான் கூட அவளுக்கு உபதேசம் பண்ணேன்.
ஆமாக்கா நல்லதுதான் பாருங்க, சில்பாக்கா வச்ச வரைக்கும் நல்லதுதான். ஏன்டா அடுத்தவங்க வீட்டு முட்டையை திருடி திங்கிறமே ஒரு வெக்கம் கூட இல்லாம திருடி திங்குதுவோ, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ஏமா இதெல்லாம் வைக்கிற, யாருக்கா சொந்தக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஆயிட போகுது, அதுக்கு எடுத்திருக்க போதுவோன்னு நான் கூட சொன்னேன்.
நல்லா ஏதாவது ஆகட்டும், நம்மளும் பாப்பா யாருக்கு தான் என்ன ஆகுதுன்னு.
பாவம் அவ ஆடு மாடு கோழியெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்கு இடையில அவ மாமியா கிளவிய வேற வச்சுக்கிட்டு அவ சமாளிச்சுட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு இதுக்கு தகுந்த ஆதாயம் கிடைக்கலன்ட்டு அவளுக்கு கோவம் வருதான் பாத்துக்க. நல்லா வயிற்றால வந்து போய் கிடக்கட்டும் நல்லா. அண்ணி மேலும் மேலும் இப்படிலாம் சொல்லாதியா நீ. பாவம் யாரு என்ன கஷ்டமோ என்ன வயிற்று பசியோ தெரியாம எடுத்து சாப்பிட்டுருப்பாவோ, அதை போய் ஒரு விஷயமா நம்ம பேசக்கூடாது அண்ணி. அதுக்கு முட்டை மந்திரிச்சுலாம் வைப்பாவளா என்ன நீ? இதெல்லாம் உலக நீதி அதெல்லாம். ஆ சரிம்மா பாக்கியா, அது இருக்கட்டும். நீ ஏன் ஒரு மாதிரி படுத்து கிடக்குற, ஏன் என்னாச்சு உனக்கு?
அநேகமா சில்பா வீட்டு முட்டையை வந்து நம்ம பாக்கியா தான் எடுத்து தின்றுப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவளுக்கு வயித்தால வாந்தி போய் கிடக்கு தான் பாத்ரூம் விட்டு நவுற முடியலன்னு இப்பதான் தவழ்ந்து வந்து கட்டில மெல்லமா ஏறி படுத்திருக்கா. அநேகமா இப்ப பாக்கியா தான் எடுத்து தின்றுருக்கான்னு நினைக்கிறேன்.
அச்சோ, நம்மளால ஒரு படார்னு கூட எந்திரிக்க முடியலையே, வயிற்று அந்த வலி வலிக்குதே. நடிப்பை போட்டுற வேண்டியதுதான். எம்மா வயிற்று வலிக்குது, உட்கார முடியல, நிக்க முடியல, யாராவது ஏதாவது மருந்து கொண்டு வாங்களே. என் தாய் கிழவி எங்க போய் தொலைஞ்சிச்சு? வயிற்று வலிக்குது, நீங்க ஒரு மாவை துடிச்சிட்டு கிடக்குறா, எங்க போய் தொலைஞ்சிச்சு? யார் வீட்டுல கதை அடிச்சுட்டு கிடக்கோ தெரியலையே. எம்மா சொல்லு மௌலி, என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி சுருண்டு படுத்து கிடக்குற? உனக்கு என்னம்மா செய்யுது சொல்லுமே தங்கமே. ஏம்மா என்னன்னு தெரியலம்மா, வயிற்ற வலிக்குதுமா. நானும் இதோட 10-15 தடவை பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துட்டேம்மா. நடக்க முடியல, நிக்க முடியல, உட்கார முடியல, வயிற்ற கடுத்து கடுத்து போதுமா, என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா, ஏதாவது செய்யுமா.
ஐயோ, என் மவளுக்கு என்ன ஆச்சு தெரியலையே. இந்த மாதிரி அவ சுருண்டு படுத்தே கிடக்க மாட்டாளே, சிட்டுக்குருவி மாதிரி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு கிடப்பாளே. என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செஞ்சுட்டாளுவளா என்னன்னு ஒன்றும் புரியலையேம்மா. என் மவளுக்கு அடிக்கடி சாப்பாடு கேட்கிறா சாப்பாடு கேட்கிறான்னு சாப்பாட்டுல ஏதாவது பேதி மாத்திரை கேட்கிற கலந்து கொடுத்துட்டாளுவளா என்னன்னு தெரியலையே.
அதானே பார்த்தேன், என்னடா அது ஒன்றும் எங்களை பிடிச்சி இழுக்கலையேன்னு நினைச்சேன். உங்க முக கண்டதே தின்னுட்டு இப்படி படுத்து கிடப்பா, அதுக்கு நாங்க பொறுப்பா? பொறுமையா 3 வேளைக்கு சாப்பிடுண்டா 6 வேளைக்கு மேலே 8 வேளையா தின்னுட்டு இருக்கிறா. அப்புறம் வயித்தால போகாம என்ன செய்யும்? என்னத்தை திண்டாலும் உங்க மொபைல்கிட்ட கேளுங்க. ஆ உண்டா எங்கள்கிட்ட வந்துடுறது.
அடி பாவி பவளே, என்னது திண்ட ஒழுங்கா சொல்லி தொலைடி. காலையில இருந்து என்ன தேடி திண்டு தொலைஞ்ச அப்படியே வரிசையெல்லாம் சொல்லுடி, இது வரைக்கும் என்ன திண்டட்டு. அம்மா நான் ஒன்றும் திங்கலம்மா. காலையில அண்ணி 4 இட்லி சுட்டு கொடுத்தாவோ அதை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மதியம் மீன் குழம்பு வச்சிருந்தாவோ அதை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒண்ணுமே சாப்பிடலம்மா.
ஓஹோ, வாயை திறந்தாலே பொய் தான். என்னைக்கு தான் நீ உண்மையை பற்றி தொலைவியே தெரியல. காலையிலேருந்து நீ திண்டது என்னன்னா இட்லியே மீன் குழம்பு சோறு மட்டும் தான் நீ சாப்பிட்டியா? அதுக்கு இடையில சாப்பிட்டதெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? காலையில என்கிட்ட வந்து காப்பி போட்டு கேட்டால் நான் காப்பி போட்டு கொடுத்தேன். அதோட அலமேலு கட்ட போய் இட்லி கேட்டிருக்கா, இட்லி சுட்டு கொடுத்துருக்கா. இட்லி எத்தனை சாப்பிட்டேன்னு சொன்னா 4 இட்லி. அதுக்கப்புறம் 2 தட்டை வாங்கி திண்டி, அதெல்லாம் எதில் போய் சேர்க்கறது? அதை வாங்கி நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கிருக்க. அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பும் சோறு வச்சு கொடுத்ததுக்கு அதையும் சாப்பிட்டுட்டு உடனே அடுத்த நிமிஷமே ஒரு முட்டையை ஒன்று தூக்கிட்டு வந்து இதை எனக்கு பெப்பர் போடு உப்பு போடு எல்லாத்தையும் தூக்கலா போடுன்னு பொரிச்சு கேட்டு தின்னுட்டு என்ன பொய் பேசுற நீனு?
ஆமா அத்தை, பாக்கியா வேற கொண்டு வந்து முட்டையை கொண்டு வந்து ஆம்லேட் போட்டு கொடுன்னு அப்படின்னு சொன்னா அத்தை, நான் தான் போட்டு கொடுத்தேன். நீங்கள் தான் 20 ரூபா காசு கொடுத்து வாங்கி கொடுத்ததா சொன்னா, அதோட தான் போட்டு கொடுத்தேன். அதோட நல்லா தான் சாப்பிட்டுட்டு போனா என்னமோ இங்கே வந்து இப்படி படுத்து கிடக்குறா. ஏ பாவி மக்கா, இவ்வளோ கிட்ட நீ என்ன பொய் சொல்லி வச்சிருக்க? நான் எப்படி உனக்கு 20 ரூபா காசு கொடுத்தேன்? ஏதிரி முட்டை என்னடி பண்ண? அம்மா நான் உன்கிட்ட உண்மையை சொல்லிடுறேம்மா. யார் வீட்டு கோழின்னு தெரியல, நம்ம வீட்டு கொல்லையில வந்து ஏறி ஏறி விழுந்துச்சு. நான் தான் கூடையை போட்டு முட்டையை எடுத்தம்மா. நல்ல முட்டை பெருசு பெருசா இருந்துச்சு பார்த்துக்க. அதோட ஆசை தாங்கலம்மா. அந்த முட்டையை எடுத்து கொண்டு போய் அலமேலு அண்ணிட்ட பொரிச்சு கேட்டம்மா, அதை தான் நான் சாப்பிட்டேன். அப்புறமா தான் தெரியுது அந்த கோழி வந்து சில்பா வீட்டு கோழியா. சில்பா வந்து முட்டையை போய் மந்திரிச்சு வச்சுட்டாவலாம். அதை திங்கிறவங்களுக்கு வயிற்றால வண்டி ஓடி கிடக்கட்டும்னு மந்திரிச்சுட்டாவலாம். அதுதான் எனக்கு இப்படி செய்யுதுன்னு நினைக்கிறேம்மா.
ஓஹோ, அப்ப அந்த முட்டையை திருடினது நீ தானா? நீ பொறுமையா பேசுற எங்க காதுல உழுவாதான் என்ன?
மருமவளே, ஒரு நாத்தனக்காரி எதை தெரியாம செஞ்சுட்டா மருமவளே. இதை கொண்டு போய் அவன்கிட்ட போய் சொல்லிடாத மருமவளே. அவன் கிழிச்சு நாலு நாளா தொங்க விட்றா பாத்துக்க. அதோட அவன் மாமியா கிழவிக்கு காதுல விழுந்துச்சு. அவன் ஊர் ஃபுல்லா தாண்டா அடிச்சுட்டு அவன் குடும்ப மானத்தையே வாங்கிடுவா. முட்டையை திருடி தின்னுட்டா, முட்டையை திருடி தின்னுட்டான்னு. சொல்லிடாத மருமவளே, சொல்லிடாத.
ஆ சரிங்க அத்தை, உங்க பேச்ச நான் இன்னைக்கு அதை மீறி இருக்கேனா? நீங்க உங்க மகளுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இன்னும் நல்லா திருட்டு முட்டையை நல்லா திருடி தின்னுமா, இன்னும் நல்லா வயித்தால வாந்தி போய் கடமாண்டு நீங்க பக்கத்துல உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருங்க. நாங்க போறோம்.
ஐயோ அம்மா அடிச்சுட்டாளே. நானே இங்க வயிற்று வலியில கிடக்குறேன், அதுக்கு மேல நீ வேற ஏமா என்ன அடிக்கிற? ஏ பாவி மக்கா, இங்க ஒண்ணு திங்காமையே கிடக்குற நீனு. அவ சொல்ற மாதிரி 4 வேளைக்கு 8 வேலையை தின்னுட்டு திரியிற. இதுக்கு இடையில மேத்தீனி கீத்தீனி ரோட்ல போறவன் வாரவன் எல்லாத்தையும் வாங்கி கொடு வாங்கி கொடு நச்சரிச்சு உனக்கு வாங்கி கொடுக்குற. ஊரை விட்டு முட்டையை திருடி தின்னுட்டு வந்து இப்படி கிடக்குறியே, வெளியில தெரிஞ்ச அசிங்கம் இல்ல? உனக்கு அறிவு எப்பதான் வருமோ தெரியலையே. அம்மா நீ இந்த மாதிரிலாம் நான் அடிச்சிட்டு இருந்தேன்னா நான் கிளம்பி என் மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன் பாத்துக்க.
ஆ போட்டி போ. நீ போறத நினைச்சிட்டு இங்க யாரும் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கற. நீ கிளம்பி போன்னு சொல்ற. ஆ, இங்க உட்காந்த வரைக்கும் உனக்கு ரெண்டு மருமகளை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாளோ, இதுல வேற நான் வேற அவளோட ஏவி என் மோளுக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க, நான் உனக்கு நோவாம வச்சிருக்க பத்தியா, இதுக்கு தான் திருட்டுத்தனமா திருடி திங்கிற. நீ போறதா கிளம்பி போ சொல்லிட்டேன். என்ன இது திருக்குன்னு அம்மா போறதா கிளம்பி போன்னு சொல்லிட்டாவ, அங்க போனா வேலை பார்க்கணுமே. ஐயோ நான் போக மாட்டேன். என்ன பாக்கியா உனக்கு வந்த சோதனை இது. சோதனை மேல் சோதனை போதுமடி அம்மா.